நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் 24 செய்திகளுடன். மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்தின்படி இன்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் எரிபொருளின் விலையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதற்கமைய 311 ரூபாவாக இருந்த ஆக்டேன் 92 ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை 2 ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 309 ரூபாவாகும். 283 ரூபாவாக இருந்த ஆட்டோ டீசல் லீட்டர் ஒன்றின் விலை 3 ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 286 ரூபாவாகும். மேலும் மண்ணெண்ணெய் 5 ரூபாவால் அதிகரிக்கப்பட்டு 188 ரூபாவாக விற்பனை செய்யப்பட உள்ளது. இதேவேளை ஒக்டேன் 95 ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலையிலும் சூப்பர் டீசலின் விலையிலும் எவ்வித மாற்றமும் மேற்கொள்ளப்படவில்லை என இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிவித்துள்ளது. ஆக்டேன் 95 ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் தற்போதைய விலை 370 ரூபாவாகவும் சூப்பர் டீசல் ஒன்றின் லீட்டர் ஒன்றின் விலை 313 ரூபாவாகவும் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் விசுவமடு பகுதியில் 3 காட்டு யானைகள் பெரும்போக நெற்செய்கை மேற்கொள்ளப்பட்டு வரும் நெத்தியாறு பகுதிகளில் தினமும் இரவு வேளைகளில் காட்டு யானைகள் வந்து நெற்செய்கையில் மேற்கொள்ளப்பட்ட வயல் நிலங்களை மேய்ந்து வருகின்றது. தற்பொழுதுதான் வெள்ளம் மெல்ல மெல்ல பணித்து வரும் நிலையில் யானைகள் தொடர்ச்சியாக நெற்பயிற்சிகளை மேய்ந்து வருவதன் காரணமாக இரவு வேளைகளில் அப்பகுதிக்கு வெள்ளம் காரணமாக செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் நெற்செய்கை மேற்கொள்ளப்பட்டு 40 நாட்கள் கடந்த நிலையில் உள்ள வயல்களிலே மிதத்து துவசம் செய்து வருவதுடன் அப்பயிர்களை மேய்ந்து வருவதாகவும் விவசாயிகள் கவலை தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் ஒவ்வொரு வருடமும் தமக்கு ஏதோ ஒரு வகையில் நெற்செய்கை மேற்கொள்ளப்படும் பொழுது அழிவுகள் அதிகமாக ஏற்பட்டு வருவதாக இதற்கான நஷ்ட ஈடு எமக்கு எவராலும் வழங்கப்படுவதில்லை எனவும் கவலை தெரிவித்துள்ளனர். சங்கானை பண்ணை தென்னைவள அபிவிருத்தி கூட்டுறவு சங்கத்தினரால் நேற்றைய தினம் வெள்ள நிவாரணப் பொதிகள் வழங்கி வைக்கப்பட்டன. சங்கானை பனை தென்னைவள அபிவிருத்தி கூட்டுறவின் சங்கத்தின் பணிப்பாளர்கள், அங்கத்தவர்கள் ஆகியோருக்கு இந்த நிவாரணப் பொதிகள் வழங்கி வைக்கப்பட்டன. சங்கானை பனை தென்னைவள அபிவிருத்தி கூட்டுறவு சங்கத்தின் பொது முகாமையாளர் திரு வசீகரன் அவர்களது மேற்பார்வையின் கீழ் இவ்நிவாரணப் பொதிகள் வழங்கி வைக்கப்பட்டன. யாழ்ப்பாணம் மாவட்ட அரசாங்க அதிபரும் மாவட்ட செயலாளருமான மருதலிங்கம் பிரதீபனை பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் நேற்றைய தினம் அரசாங்க அதிபர் அலுவலகத்தில் சந்தித்து கலந்துரையாடினார். இச்சந்திப்பில் தற்போதைய வெள்ள அனர்த்த நிலைமைகள் குறித்து எடுக்கப்பட்டு வரும் நடவடிக்கை தொடர்பாக கலந்துரையாடப்பட்டது.
மத்திய கிழக்கு நாடான சிரியாவில் மீண்டும் உள்நாட்டு போர் வெடித்துள்ளது. சிரியா ஜனாதிபதியான பசல் அல் அசாத் கடந்த 2000 ஆண்டு முதல் ஆட்சியில் உள்ளார். கடந்த 2011ஆம் ஆண்டு சிரியாவில் வேலைவாய்ப்பு பிரச்சினை உள்ளிட்ட காரணங்களால் ஜனாதிபதி பசர் ஆட்சிக்கு எதிராக நடந்த போராட்டங்கள் உள்நாட்டு போராக வெடித்தது. 2012ஆம் ஆண்டு முதல் போராட்டக்காரர்களின் கட்டுப்பாட்டில் இருந்த கிழக்கு அலப்பே நகரை ரஷ்யா தமது விமானப்படை மூலம் மீட்டு 2016ஆம் ஆண்டில் ஜனாதிபதி பஷர் அல் அசாத்திடம் மீண்டும் ஒப்படைத்தது. அதன் பிறகான காலத்தில் சிறிய அளவிலான எதிர்ப்பு, ஆங்கங்கே போராட்டங்கள் என்ற அளவில் மட்டுமே இருந்த நிலையில் தற்போது மீண்டும் உள்நாட்டு போராக இது மாறியுள்ளது. நாட்டில் நிலவும் இயற்கை எரிவாயு தட்டுப்பாடு குறித்து அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளதாக வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்கா தெரிவித்துள்ளார். கடந்த செப்டம்பர் மாதத்தில் இருந்த லாஃப் எரிவாயு சந்தைக்கு வெளியிடப்படவில்லை எனவும் எரிவாயு விற்பனையாளர்கள் தெரிவித்துள்ளனர். நாட்டில் சில வாரங்களாக லாஃப் எரிவாயு தட்டுப்பாடு காரணமாக நுகர்வோர் மற்றும் வியாபாரிகள் சிரமப்படுகின்றனர். அதன்படி லாஃப் எரிவாயு நிறுவனத்திடம் இது குறித்து விசாரித்தார். பிரதான நிரப்பு முனையத்தின் இருப்பிடமான மாபிமாவை சுற்றியுள்ள பகுதி வெள்ளத்தில் மூழ்கி விநியோகம் முடக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் ஹம்பாந்தோட்டை முனையத்துக்கு எரிவாயு கொண்டு வரும் கப்பலில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக எரிவாயு விநியோகிக்க முடியவில்லை என அந்நிறுவனம் தெரிவித்துள்ளது. வங்களா விரிகுடாவின் தென்மேற்கு பகுதியில் நிலை கொண்டிருந்த fengal சூறாவளியானது நேற்றிரவு சுமார் 11:30 மணியளவில் இந்தியாவில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி இடங்களுக்கு இடையாக ஊடறுத்து உட்புகுந்துள்ளது. இது அடுத்து வரும் 3 மணித்தியாலங்களில் வலுவிழந்து மேற்கு தென்மேற்கு திசையினூடாக மெதுவாக நகர்ந்து செல்லும் என சிரேஷ்ட வானிலை அதிகாரி கலாநிதி முகமது ஷாலிகின் கூறினார். இதன் காரணமாக நாட்டின் வானிலையில் ஏற்பட்ட தாக்கமானது மேலும் படிப்படியாக குறைவடைகின்றது. வடமாகாணத்தில் அடிக்கடி மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்வதுடன் வானம் முகில் சொரிந்து காணப்படும். சப்ரகமுவ, மேல் வடமேல் மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் அத்துடன் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு காணப்படுகின்றது. வடக்கு, வடமத்திய, மத்திய, வடமேல், மேல் மற்றும் தென் மாகாணங்களில் மணித்தியாலத்துக்கு 50 தொடக்கம் 55 கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கடி பலத்த காற்று வீசக்கூடும். பலத்த காற்று மின்னல் தாக்கங்களால் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு, இழப்புகள் அல்லது சேதங்களை தவிர்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர்.
நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இவ்வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் 45,448 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அதிகளவான டெங்கு நோயாளர்கள் மேல் மாகாணத்தில் பதிவாகியுள்ள நிலையில் அவர்களின் மொத்த எண்ணிக்கை 19,487 ஆகும். இதேவேளை இவ்வருடத்தின் இதுவரையான காலப்பகுதிகளுக்குள் 22 டெங்கு மரணங்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது. பதுளையில் பலத்த மழை, கடும் காற்றின் காரணமாக சுமார் 20 வீடுகளுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளதுடன் 9 வீடுகளின் கூரைகள் முழுமையாக சேதமடைந்துள்ளது. மீதுப்பட்டிய சி பிரிவு செல்லும் பாதையில் பாரிய மரங்கள் சரிந்து விழுந்ததன் காரணமாக அந்த பகுதியில் வாகன போக்குவரத்து தடைபட்டிருந்தது. மரங்களை வெட்டி அகற்றிய பின்னர் தற்போது அங்கு போக்குவரத்து வழமைக்கு திரும்பியுள்ளது. பதுளை கொழும்பு புகையிரத சேவையானது பண்டாரவளை புகையிரத நிலையத்துக்கு மாத்திரம் மட்டுப்படுத்தப்பட்டு இடம்பெற்று வருகின்றது. தெமோதரை மற்றும் உடுவரை புகையிரத நிலையங்களுக்கிடையில் புகையிரத கடவையில் பல இடங்களில் ஏற்பட்டுள்ள மண் சரிவு மற்றும் அகற்றும் பணிகள் இடம்பெற்று வருகின்றது. ஹேட்டிபோல வெடிகதர பிரதேசத்தில் வயல்வெளியில் நபரொருவர் மர்மமான முறையில் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பில் போலீசாருக்கு கிடைத்த முறைப்பாட்டுக்கு அமைய விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. ஹல்மில்வெவ பிரதேசத்தை சேர்ந்த 65 வயதுடைய ஒருவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். மரணம் நிகழ்ந்த விதம் தொடர்பில் இதுவரையில் கண்டறியப்படவில்லை. சடலம் நீதவான் விசாரணைகளுக்கு பின்னர் பிரேத பரிசோதனைக்காக குளியாப்பட்டி மருத்துவமனையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பழங்கால பொருட்களை பெறும் நோக்கில் சட்டவிரோதமான அகழ்வு நடவடிக்கையில் ஈடுபட்ட சந்தேக நபர் மூவரை போலீசார் கைது செய்துள்ளனர். வெளிமடை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பலதொட்ட எல்ல பிரதேசத்தில் பண்டாரவளை குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் குழுவிற்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் நேற்று மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் 26, 32 மற்றும் 56 வயதுடைய வெளிமடை மற்றும் மகியங்கனை பகுதிகளை சேர்ந்தவர்களாவார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடமிருந்து அகழ்வு உபகரணங்கள் மற்றும் பூஜை பொருட்களும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நிகர விரட்டிய மானபாய பிரதேசத்தில் உள்நாட்டு துப்பாக்கியுடன் சந்தேக நபர் ஒருவர் நிகரவெட்டிய போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். நிகரவெட்டிய போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைவாக முன்னெடுக்கப்பட்ட விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரியவிருக்கிறது. சம்பவத்தில் 36 வயதுடைய விகாரகம பிரதேசத்தை சேர்ந்த ஒருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை நிகரவெட்டிய போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
நைஜீரியாவில் இடம்பெற்ற படகு விபத்தில் 30க்கும் அதிகமானவர்கள் உயிரிழந்துள்ளனர். வட நைஜீரியாவில் இடம்பெற்ற படகு விபத்தில் சிக்கி 100க்கும் அதிகமானவர்கள் காணாமல் போயுள்ளனர் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கொகி மாநிலத்திலிருந்து நைஜீரியா நோக்கி 200க்கும் அதிகமானவர்களுடன் பயணித்துக் கொண்டிருந்த படகே விபத்துக்குள்ளாகியது என தகவல்கள் வெளியாகியுள்ளன. வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட தற்காலிகமாக பாதுகாப்பு நிலையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள மக்களை சந்தித்து அவர்களின் குறைநிறைகளை கேட்டறிந்து தீர்வு காண்பதற்காக யாழ் மாவட்ட அரசாங்க அதிபரும் மாவட்ட செயலாளருமான மருதலிங்கம் பிரதீபன் நேற்றைய தினம் பல்வேறு நிலையங்களுக்கு சென்று ஆய்வு செய்தார். இதன்போது கண்டுலாய் பகுதியில் ஏற்பட்ட வெள்ள நிலைமையை ஆய்வு செய்து கல்லுண்டாய் தேசிய இளைஞர் சேவைகள் மன்ற கட்டிடத்தில் தங்கியுள்ள மக்களுடன் கலந்துரையாடி அவர்களின் குறைநிறைகளை கேட்டறிந்ததுடன் உடனடியாக தீர்க்கக்கூடிய பிரச்சினைகளுக்கான தீர்வுகளையும் வழங்கினார். இதன்போது அனர்த்தத்துக்கு அப்பால் பொதுமக்களால் முன்வைக்கப்பட்ட காணி பிரச்சினைகள் மாகாண காணி ஆளுநருடனும் தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு கலந்துரையாடிய பின்னர் கல்லுண்டாயின் காணி கச்சேரி நடத்துவதற்காக நடவடிக்கைகளை விரைவில் சண்டிலிப்பாய் பிரதேச செயலாளர் ஊடாக எடுக்க ஆவண செய்வதாக பொதுமக்களுக்கு தெரிவித்தார். இந்த மக்கள் சந்திப்பில் சண்டிலிப்பாய் பிரதேச செயலாளர் சுபாசினி மதியழகன் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. குருநாகல் புத்தளம் வீதியில் மாமுன பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக வாரியபுல போலீசார் தெரிவித்தனர். இவ்விபத்து நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்றுள்ளது. லொரியொன்று வீதியில் பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்றை கடந்து முன்னோக்கி செல்ல முற்பட்ட போது மோட்டார் சைக்கிளின் பின்புறத்தில் மோதியதில் இவ்விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது மோட்டார் சைக்கிளின் செலுத்துனர் படுகாயமடைந்துள்ள நிலையில் வாரியபுல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் குருநாகல் பமுனுகொட்டுவ பிரதேசத்தை சேர்ந்த 25 வயதுடைய இளைஞர் ஆவார். இதனையடுத்து லொரியின் சாரதி சந்தேகத்தின் பேரில் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வாரியபுல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கையூட்டல் பெற்ற குற்றச்சாட்டில் கைதான நீர்கொழும்பு பிராந்தியத்தின் மோசடி விசாரணை பிரிவின் பொறுப்பதிகாரி விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபர் நேற்றைய தினம் நீர்கொழும்பு பதில் நீதவான் KG Gunadasa முன்னிலையில் பிரசன்னப்படுத்தப்பட்டார். இதன்போது அவர் எதிர்வரும் 6ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். வாடகை மகிழுந்து தொடர்பான தகராறு ஒன்றை தீர்த்து வைப்பதற்காக 2,70,000 ரூபாய் பெறுமதியான குளிரூட்டியை கையூட்டலாக கோரி அதற்கான பணத்தை வர்த்தக நிலைய உரிமையாளர் ஒருவரின் கணக்கில் வரவு வைப்பதற்கு நடவடிக்கை எடுக்க முற்பட்ட போது சந்தேக நபர் காவல்துறை அதிகாரியால் கைதானார்.
சீரற்ற வானிலை காரணமாக இடைநிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சென்னை விமான நிலையத்தின் விமான சேவைகள் இன்று அதிகாலை முதல் வழமைக்கு திரும்பியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் சென்னை விமான நிலையத்திலிருந்து டெல்லி மற்றும் அந்தமான் செல்ல வேண்டிய விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. சென்னையிலிருந்து அந்தமானின் போர்ட் பிளேயர் டெல்லி செல்ல வேண்டிய ஏர் இந்தியா விமான சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளது. பல்வேறு நகரங்களிலிருந்து சென்னை விமான நிலையத்துக்கு வர வேண்டிய 12 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. கொழும்பு, சிங்கப்பூர், அபுதாபி, துபாய் உள்ளிட்ட 6 சர்வதேச விமானங்கள் உள்ளிட்ட 12 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. இதேபோல சென்னை விமான நிலையத்துக்கு வர வேண்டிய 26 பன்னாட்டு விமானங்களின் வருகை மற்றும் புறப்பாடு தாமதமானதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்திய வாரணாசி தொடருந்து நிலையத்தில் உள்ள வாகன தரிப்பிடத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் 200 வாகனங்கள் தீக்கிரையாகியுள்ளன. வாரணாசியின் கான் தொடருந்து நிலையத்தில் வாகன நிறுத்துமிடத்தில் நேற்று அதிகாலை இந்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தீயை அணைக்கும் பணியில் 12 தீயணைப்பு வாகனங்களுடன் தீயணைப்பு படையினரும் காவல்துறை அதிகாரிகளும் ஈடுபட்டனர். எனினும் அதிர்ஷ்டவசமாக எவருக்கும் காயம் ஏற்படவில்லை என இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மின்னொழுக்கு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டதாக முதற்கட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. தீயணைப்பு மற்றும் காவல்துறை அதிகாரிகளின் துரித நடவடிக்கையால் தொடர்ந்து நிலையத்தின் ஏனைய பகுதிகளுக்கு தீ பரவாமல் தடுக்கப்பட்டு பெரிய அளவிலான விபத்து தவிர்க்கப்பட்டுள்ளதாக தெரியப்படுகின்றது. கதிர்காமம் பகுதியில் வாள்வெட்டு தாக்குதலுக்கு இலக்காகி ஒருவர் உயிரிழந்துள்ளதாக செல்ல கதிர்காமம் போலீசார் தெரிவித்தனர். செல்ல கதிர்காமம் பகுதியைச் சேர்ந்த 39 வயதான HK Prasannakumar என்ற நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த கொலையுடன் செல்ல கதிர்காம பிரதேசத்தில் வசிக்கும் 5 பேர் சம்பந்தப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கொலையாளிகள் பல்வேறு குற்றச்சாட்டுகளுடன் தொடர்புடையவர்கள் என போலீசார் அடையாளம் கண்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. திருகோணமலை ஆயிலடி பகுதியில் மாமரத்தில் இருந்து விழுந்து 12 வயதுடைய சிறுமியொருவர் உயிரிழந்த சம்பவம் வானில போலீஸ் நிலையத்தில் பதிவாகியுள்ளது. வானில போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட ஆயிலடி பகுதியில் மாங்காய் ஆய்வதற்காக மரத்தில் ஏறிய பொழுது மரத்தின் கிளை உடைந்ததில் மரத்திலிருந்து சிறுமி கீழே விழுந்து உயிரிழந்துள்ளதாக தெரியவந்துள்ளது. இச்சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. இவ்வாறு உயிரிழந்த சிறுமி அதே பகுதியை சேர்ந்த 12 வயதுடையவர் என தெரியவந்துள்ளது. குறித்த சம்பவ இடத்திற்கு கிண்ணியா திடீர் மரண விசாரணை அதிகாரி ஷாபி சம்பவ இடத்துக்கு நேரில் சென்று பார்வையிட்டதை அடுத்து சிறுமியின் சடலத்தை சட்ட வைத்திய நிபுணரின் பரிசோதனைக்காக திருகோணமலை பொது வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லுமாறு போலீசாருக்கு உத்தரவிட்டார். மேலும் சம்பவம் தொடர்பில் வானிலை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
திருகோணமலையில் மதுபாவனைக்கு அடிமையான கணவனை திருத்துவதற்காக தன் உடலில் மண்ணெண்ணெயை ஊற்றிய மனைவி பரிதாபகரமாக நேற்று உயிரிழந்துள்ளார். திருகோணமலை பாளையூற்றை பகுதியைச் சேர்ந்த 31 வயதுடைய ஒரு பிள்ளையின் தாயே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த பெண்ணின் கணவன் மதுபாவனைக்கு அடிமையானவர் ஆவார். இந்நிலையில் அவரை திருத்துவதற்காக குறித்த பெண் கடந்த 21ஆம் தேதி தனது உடலில் மண்ணெண்ணெயை ஊற்றிய வேளை திடீரென அவர் மீது தீப்பற்றியது. அவரை காப்பாற்ற முயன்ற கணவனின் கை மீதும் தீப்பற்றியது. இதன்போது இருவரும் திருகோணமலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக கடந்த 27ஆம் தேதி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட வேளையில் சிகிச்சை பலனின்றி பெண் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரியால் மேற்கொள்ளப்பட்டது. உடற்கூற்று பரிசோதனைகள் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. கணவன் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.